மணி என்ன பண்ண போகிறேன்னா, காலையிலே இதெல்லாம் ட்ரிம் பண்ண போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். ட்ரிம்மர் அந்த உள்ளே தான் இருக்குது. நம்ம ஃபிலிப்ஸில் வாங்கியிருந்தோம்ல, அந்த ட்ரிம்மர் தான். எடுத்தாச்சு. இருக்குது. இதுதான் ட்ரிம் பண்ண போகிறேன் இதை வச்சு. சுகேசன் தூங்கிக்கிட்டு இருக்கான். சரி, வந்து மூஞ்சி கழுவிட்டான். பாரு, மூஞ்சி கழுவிட்டியா? ஆ, என்ன அப்புறம் ஏன் போகுது பாருங்க. சரி வாங்க ட்ரிம் பண்ணுவோம். பண்ணிட்டு எப்போ இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நல்லா பிரைட்டாக இருக்கா? ட்ரிம்மெல்லாம் பண்ணிட்டேன். தெரில எனக்கு எப்படி இருக்குன்ட்டு. இங்கேயும் எட்டி எட்டி பார்க்குறது. இந்த பெட்ஷீட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். தெரியுதா? பெட்ஷீட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைம்மா, முடியலை சிந்தக்காக்கு. சுகேசனுக்கு முடியலை, அதான் சுகாதார நிலையத்துக்கு வந்திருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம் ஊசி போடுறதுக்கு.
இல்லை, சம்பாதிக்க வேணாம், படிச்சு
நீ டெய்லி அடிக்கிறியா? நான் 2 வருஷம் கழிச்சு அடிக்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
வீட்டில் தண்ணியே இல்லை. மெனக்கட்டு பெயிண்ட் கடையில் வந்து ரோலரு சரக்கு கலக்கிறதுக்கு தண்ணி எடுக்க வந்திருக்கேன். அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. ஸோ என்ன கொடுமையா, மோட்டருக்கு ஏதோ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வயர் கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? கழுவிட்டு இருக்கேன். இனி மறுபடியும் கொண்டு போயிட்டு அடிக்கணும். ஐயோ தலை வலிக்குது. நாளைக்கு பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நகராட்சி இதுதான், நகராட்சி இது. 5 ரூபா காயின் போட்டால் தண்ணி வரும். அதுதான் பிடிக்க வந்திருக்கேன். சொறியே இப்படி வச்சுட்டு 5 ரூபா காயின் இருக்குல்ல, அது இதுக்குள்ளே போட்டோம்னா தண்ணி வரும். ஸ்பீடாகிடுச்சு.
லைட்டு தெரியுதா? அதுதான் தண்ணி ஊற்றணும். புதுசாக திங்ஸாக இருக்குது. மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். நான் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். வேலை பார்த்துருக்காங்களா? அதான் சாப்பிட வந்திருக்காங்க, சாப்பிட போகிறாங்க. குஸ்கா வாங்கியிருக்கு. அப்போ இது ஏசன்.
எங்க அவன?
இங்கே தான்.
பாயா.
ம்.
நிகழ்ச்சியை வழங்கியோர் நம்ம ஊரு வின்னர் கோல்டு வின்னர். இணைந்து வழங்கியோர் பைசன் டாய்லெட் கிளீனர் இப்பொழுது 79 ரூபாய் மட்டும் மற்றும்.
ஈவினிங் 1:30 ஷிஃப்ட் பார்க்குறனால டீ கடைக்கு டீ வாங்க வந்திருக்கேன். சில்லற காசு தேடிட்டு இருக்கேன். 500 தான் இருக்கு. என்ன சொல்ல போகிறான்னு தெரில. பார்ப்போம். மணி 9 மணி ஆகுது. தெரியுதா தெரிலையான்னு தெரில. 9 மணி ஆகுது, இன்னும் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போயிட்டு இட்லி வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னா டெரக்கோட்டா மேலே அடிக்கணும், மொட்டை மாடிக்கு அடிக்கணும். அந்த சைட்டு தெரியுதா? சைட்டுக்கு அடிக்கணுன்ட்டு வந்திருக்கேன். அடிச்சுட்டு எத்தனை மணி ஆக போகுதுன்னு தெரியலை போகிறதுக்கு வீட்டுக்கு. ஐயோ, 2 நாளாக இதே வேலையாகத்தான்ப்பா இருக்குது, நமக்கு முடியலை சத்தியமாக. இதை தான் க்ளீன் பண்ணி அடிக்கணும். இதை ஃபுல்லாக அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடிக்கணும். எத்தனை மணி ஆக போகுதுன்னு தெரியல. இதுதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ பெண்டு கலருப்பா சாமி, முடியலை என்னால். மறுபடியும் தான் புரியுதா? இதுதான் இருக்குது, எல்லாத்தையும் மறுபடியும் க்ளீன் பண்ணணும். ஒரு வழியாக முடிஞ்சு. மணி எத்தனை தெரியுமா? 12 மணி, அதாவது 11:59. ஒரு நிமிஷம் இருக்குது 12 மணியாக. கம்ப்ளீட்டாக அழிச்சாச்சு. முடியலை சாமி. சரி பார்ப்போம் நாளைக்கு. பாய். கையிலலாம் இதாக இருக்குது, அதை வச்செல்லாம் பண்ண முடியாது. நாளைக்கு பார்ப்போம். பாய். மணி சரியாக நைட்டு 2 மணி ஆக போகுது. எப்படி எனக்கு காமிக்கிறேன்னு தெரில. நான் சாப்பிட்டுட்டு காமிக்கிறேன். அந்த ஃபோனில் இருக்குது, நான் காமிக்கிறேன், அதை பாருங்கள். இப்போ தான் வர்றேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வர்றேன். நான் 11:59ன்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெண்டை நிற்க வச்சிட்டான். நிற்க வச்சு இப்போ தான் அனுப்புகிறானே, அனுப்புனான் ஒரு 1:30 போல். இப்போ தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரிதான், கோயில் பிரசாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் டயத்தை காமிக்கிறேன். டயத்தை பார்த்தீங்களா? 1:50. இப்போ தான் சாப்பிட்றேன். சரி பார்ப்போம் நெக்ஸ்ட் விலாகில். பாய்.